ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய கல்லுப்பு பரிகாரம் மற்றும் கடன் தொல்லை நீங்கவும் செல்வம் பெருகவும் செய்ய வேண்டிய கல்லுப்பு மிளகு பரிகாரம் பற்றியும் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பரிகாரங்களை சரியா அமாவாசை தினத்துல குறிப்பிட்ட கால நேரத்துல செய்யும்போது அதற்கான முழுமையான பலன்களை நீங்க பெற முடியும். நம்மக்கிட்ட செல்வம் இல்லாதது ஒரு பிரச்சனையாகவே இருந்தாலும், செல்வம் இருந்தாலும் அந்த செல்வத்தை நாம் சுப காரியங்களுக்காக பயன்படுத்தும் போது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டினாலையும் நாம் அந்த செல்வத்தை சில அசுப காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுடுது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்காகவும் இந்த கண் திருஷ்டியை முழுமையாக நம்மளை விட்டு போக்கிக்கிட்டு அதன் பிறகு செல்வம் பெருகிறதுக்கு இப்படி இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலயமாகவும் நீங்கள் சுபிட்சமாக இருக்க முடியும். கண் திருஷ்டி இருக்கின்றது என்பதை முதல்ல நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உங்களுடைய உடலில் எப்போதுமே சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு விதமான மனசோர்வு இருக்கும். இந்த மனசோர்வுனால எந்த ஒரு வேலையிலையுமே நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் இருக்கும். தொடர்ச்சியாக உங்களுடைய வீட்டில் பிரச்சனைகள், தடைகள், நஷ்டங்கள்னு வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி நீங்கள் கொட்டாவி விட்டுக்கிட்டே இருப்பீங்க. புதிய பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்குறீங்க ஆசையானா அந்த பொருட்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கூட இருக்க மாட்டீங்க. அது உடைந்தோ அல்லது கிழிந்தோ போயிருக்கும். இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வருவதற்கான மிக முக்கிய காரணம் கண் திருஷ்டி. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அடிக்கடி அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்படி எல்லா விதமான பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை நீங்கள் முதல்ல போக்கிக் கொள்ளணும். கண் திருஷ்டியை போக்கிக் கொள்றதுக்கு நாம் ஏன் கல்லுப்பை பயன்படுத்துகிறோன்னா, கல்லுப்பிற்கு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சக்கூடிய சக்தி இருக்குது. எதிர்மறை ஆற்றலை போக்கி நேர்மறை ஆற்றலை தரக்கூடியது. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லை, அறிவியல் ரீதியாகவும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகளை நீக்கி நல்ல சிந்தனையையும் நல்ல ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒன்றாக இந்த கல்லுப்பு பார்க்கப்படுது.
இந்த கல்லுப்பு பரிகாரத்தை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தாங்க செய்யணும். நாளை அமாவாசை வருகின்றது. ஆகையால் நாளையே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பரிகாரம் ஒன்று, முதல்ல கண் திருஷ்டியை போக்கிக் கொள்வதற்கான ரொம்பவுமே எளிமையான கல்லுப்பு பரிகாரம். இதற்காக மூன்று அகல் மண் விளக்குகளை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் அகல் மண் விளக்கை பயன்படுத்தியோ அல்லது கண்ணாடி டம்ளர் இருந்ததுன்னா கண்ணாடி டம்ளர் பயன்படுத்தியோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். நான் மூன்று அகல் மண் விளக்குகள் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூன்று அகல் மண் விளக்குலையும் நாம் கல்லுப்பை நிரப்பிக்கணும். இந்த பரிகாரம் செய்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ரொம்பவும் தூய்மையானதாக இருக்கணுங்க.
மூன்று அகல் விளக்குலையுமே கல்லுப்பை இது போல் நீங்கள் நிரப்பிக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பை நிரப்பின பிறகு நீங்கள் ஒவ்வொரு அகல் விளக்கையும் உங்களுடைய வீட்டில் எந்தெந்த இடங்களில் வைக்கணும், எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு என்பதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரியாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள நாளை அமாவாசை திதி வருது. நாளையே கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்து பார்க்கலாம். ஒவ்வொரு அகல் விளக்கையும் எடுத்துகிட்டு போயிட்டு முதல் விளக்கை உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசல் படியின் மீது வைக்கணும். நிலைவாசல் படியின் மீது வைத்தா குழந்தைங்க கை கால் படும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாசற்படியினுடைய கீழே கால் படாதவாறு வச்சிருங்க. அதன் பிறகு இரண்டாவது அகல் விளக்கை உங்களுடைய வீட்டினுடைய ஹாலில், அதாவது வரவேற்பு அறையில் நீங்கள் வைக்கணும். மூன்றாவது அகல் விளக்கை உங்களுடைய வீட்டினுடைய குளியல் அறைக்கு முன்னாடி மூலையில் வைக்கணும். இந்த மூன்று அகல் விளக்குகளுமே கால்படாத இடத்துல வைக்கிறது நல்லது. இப்போ எந்த நேரத்தில் வைக்கணும், எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த விளக்குகளை எத்தனை நாட்கள் கழித்து நீங்கள் எடுக்கணும்னா சரியாக மூன்று நாட்கள் கழித்து இந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி விட்டுடணுங்க. கண் திருஷ்டி ரொம்பவும் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய இரண்டு கைகள்லையும் கல்லுப்பை எடுத்துக்கிட்டு வலதுபுறமாக மூன்று முறையும் இடதுபுறமாக மூன்று முறையும் சுற்றிட்டு அந்த கல்லுப்பை நீங்கள் நீரில் கரைப்பதன் மூலயமாவும் கண் திருஷ்டி போகும்.
பரிகாரம் இரண்டு, செல்வம் பெருகவும் கடன் பிரச்சனை தீரவும் ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தையும் நீங்கள் அமாவாசை தினத்தில் தான் செய்யணும். சரியாக மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து முடிக்கணும். இதற்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் கண்ணாடி பாத்திரமாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அகல் மண் விளக்கு எடுத்துக்கலாம். முக்கால் பாகம் இருக்கும்படியாக கல்லுப்பை நிரப்பிக்கிட்டு அதற்கு மேலே இந்த ஒரு பொருளை இத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் வைக்கணும். சரியாக இருபத்தி ஏழு மிளகுகளை எடுத்துக்கோங்க. இந்த இருபத்தி ஏழு மிளகையும் ஒரு அகல் விளக்கில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மிளகாக எடுத்து கல்லுப்பின் மேலே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் பெருகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே கிழக்கு முகமாக அமர்ந்து ஒவ்வொரு முறை ஒரு மிளகு எடுத்து நீங்கள் கல்லுப்பில் வைக்கும் போதும் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக என்கின்ற திருமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே வைக்கணும். இப்படி இருபத்தி ஏழு மிளகுகளையும் கல்லுப்பின் மீது அடுக்கி முடித்த பிறகு கல்லுப்பு மற்றும் மிளகு இருக்கக்கூடிய இந்த கண்ணாடி பவுலை கையில் ஏந்திக்கிட்டு உங்களுடைய வீட்டினுடைய அனைத்து அறைகளிலும் சிறிது நேரம் காண்பித்து அதன் பிறகு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அறையில் கால்படாத இடத்துல இந்த கண்ணாடி பவுலை நீங்கள் வச்சிடணுங்க. இப்போ இதை நீங்கள் எத்தனை நாட்கள் கழித்து எடுக்கணும்னா சரியாக பதினைந்து நாட்கள் கழித்து இந்த கண்ணாடி பவுலை நீங்கள் எடுத்துடலாம். இதில் இருக்கக்கூடிய கல்லுப்பு மற்றும் மிளகை தண்ணீரில் கரைத்து விட்டுடணும்.
இதை நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர்லையோ ஓடும் நீர்லையோ விடலாம். அப்படி இரண்டும் செய்ய முடியாதவர்கள் கால்படாத இடத்துல இதை நீங்கள் போட்டுடலாம். இப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வருவதன் மூலயமா செல்வ வளம் பெருகும். உங்களுடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் என்பதே இருக்காது. கல்லுப்பு மற்றும் மிளகு இரண்டுமே பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருட்கள். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே விருப்பமான பொருட்கள். ஆகையால் இந்த பரிகாரத்தை சரியான முறையில் செய்து முழு பலனையும் நீங்கள் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. இந்த சேனலில் நாம் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் கொடுத்துருக்கோம். மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்கக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் மற்றும் செல்வத்தை பெருக்கக்கூடிய கல்லுப்பு பரிகாரம் இரண்டுமே நீங்கள் அமாவாசை தினத்தில் சரியாக மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு மணி நேரத்தில் செய்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த இரண்டு பரிகாரங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னுடைய பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் பல ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த பதிவுகளில் வருங்க. நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது நான் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கான ஒரு ஊக்கமாக இருக்கும். Thank you for வாட்சிங் my channel.